السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الكريم الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله، أحرص الناس على تلاوة القرآن وأكثرهم تدبرا للآيات، صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ذوي الفضل والعرفان ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபா ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை நமக்கு சொல்லுகிறது. அல் குர்ஆன் சிர்ருன் சிர்ரு இத்மினான். அதாவது அல் குர்ஆன் என்பது அதாவது மன நிம்மதியினுடைய ஒரு ரகசியம். மன நிம்மதி பெறணுமாக இருந்தால் அல் குர்ஆனோடு நமது தொடர்பு எப்படி இருக்கணும் அப்படின்றதையும், மன நிம்மதி அடைவதற்கு குர்ஆனுடைய வழிமுறைகள் என்ன அப்படின்றதையும் இன்றைய ஹுத்துபா நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. அல்ஹம்துலில்லாஹி அல் கரீம் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அவன்தான் அருளாளன், சங்கையாளன். மனிதனை படைத்தான், மனிதனுக்கு அல்லாஹ் தெளிவை கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் ஒருவனே வணக்க வழிபாடுகளுக்குரியவன், அவனைத் தவிர வணங்குவதற்கான கடவுள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியவனாகவும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்ரசுன்னாசி அலா திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதிலே மிகவும் பேராசை உள்ளவர்களாக இருந்தார்கள். வ அக்ஸருஹும் ததப்புரன் லி ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய வசனங்களிலே ஆராய்வதிலே, அதை திருப்பி திருப்பி ஓதுவதிலே அனைவரையும் விட அதிகமாக அவர்கள் ஈடுபட்டார்கள். அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், நல்லறிவுள்ளவர்கள் அனைவர் மீதிலும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். கண்ணியமானவர்களே, ஃபயா ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, இத்தகூ ரப்பக்கும், உங்களது ரப்புக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். வத்தமஸ்ஸகூ பி கிதாபி, அவனுடைய வேதத்தை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். தத்ம இன்ன குலூபுக்கும் வ தகர்ர அயுனுக்கும், உங்கள் உள்ளங்கள் அமைதி பெறும், உங்கள் கண்கள் குளிர்ச்சி அடையும். அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடிப்பதிலேதான் மனித சமூகத்துக்கு நிம்மதியும் ஆறுதலும் இருக்கிறது. லகது அன்கத அல்லாஹு தஆலா அல் பஷரியத பிபஅஸத்தி சய்யிதி வலதி ஆதம் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தஆலா மனித சமூகம், ஆதமுடைய பிள்ளைகளின் அதாவது தலைவரான, அதாவது மனித சமூகத்தின் தலைவரான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பியதன் மூலமாக அல்லாஹ் மனித சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாத்தான். ஃபகத் அர்சலஹு அலா ஹீனி ஃபத்ரத்தின் மினர் ருசுல், நபிமார்கள் வராத அந்த ஃபத்ராவுடைய அந்த காலப்பகுதியிலே, நபிமார்களுடைய வரவு நின்றுவிட்ட அந்த காலப்பகுதியிலே அல்லாஹு தாலா அவரை தூதராக அனுப்பினான். வ தரத்தின் மினல் அகாயிதி வல் அஹ்லாக்கி வல் அமால், அஹ்லாக் மனிதர்களுடைய அகீதா பண்பாடுகள், அதே அகீதா அவனுடைய கொள்கை, அவனுடைய பண்பாடுகள், அவனுடைய செயல்பாடுகள் சீர்கட்டிருந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்துக்கு வந்தார்கள். வந்து இந்த சமுதாயத்தை தீமையிலிருந்து விடுவித்தார்கள். வஜஅல கிவாம ரிசாலத்திஹில் குர்ஆன் அல் கரீம், அவர்களுடைய அந்த ரிசாலத்தினுடைய அடிப்படையாக அல்லாஹ் இந்த குர்ஆனை ஆக்கியிருந்தான். ஃபகான ஃபீஹின் நூர், அதிலே பேரொளி இருக்கிறது. அல்லதி இன்தசலல் அரப வல் அஜம, அரபிகள் அஜமிகளை அல்லாஹு தாலா மின் துலுமாத்தி அல் அஹ்லாக் வல் அஹ்வா, அதாவது மோசமான பண்பாடுகளிலிருந்தும் மனோ இச்சைகளிலிருந்தும் வல் அமால் மோசமான செயல்பாடுகளிலிருந்தும் அல்லாஹ் இந்த குர்ஆனின் மூலமாக அவர்களை விடுவித்தான். இலா நூரில் ஹக்கி வல் அதில், அல்லாஹ்வுடைய நூர் வெளிச்சத்தின் பாலும் நேர்மையின் பாலும், வல் ஹைரி வல் ஜமால் நல்லவைகளின் பாலும், அல்லாஹு தாலா அழகான வழிகாட்டுதல்களின் பால் அல்லாஹ் அந்த சமுதாயத்தை விடுவித்தான், பாதுகாத்தான். அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ், மனித சமூகமே, கத் ஜாஅக்கும் புர்ஹானும் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு அத்தாட்சி வந்திருக்கிறது. வ அன்சல்னா இலைக்கும் நூரன் முபீனா, உங்களுக்கு நாங்கள் பேரொளியை, தெளிவான வெளிச்சத்தை, உங்களுக்கு வழிகாட்டுகிற பேரொளியை நாம் இறக்கியிருக்கிறோம். ஃபஅம்மல்லதீன ஆமனு பில்லா, எவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வ அத்தஸமு பி, அதை அந்த குர்ஆனை பற்றி பிடிக்கிறாரோ, ஃபஸயுத்ஹிலுஹும் ஃபீ ரஹ்மத்தின் மின், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே அல்லாஹு தாலா அவர்களை நுழைவிப்பான். அவன் அல்லாஹ்வுடைய அருளிலே வயஹ்தீஹிம் இலா சிராத்தன் முஸ்தகீமா, நேரான பாதையிலே அல்லாஹ் அவர்களுக்கு வழிகாட்டுவான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மாபெரும் பேரொளியை நன்கு நாம் அவதானிக்கின்ற நேரத்தில், வ இன்னல் முத்தஅம்மில் லிஹாதன் நூர் அல் அதீம் லயுத்ரிகு அல் இத்ராக்க குல்லஹு, அவன் முழுமையாக அவன் உணர்ந்து கொள்கிறான், அறிந்து கொள்கிறான். அன்னஹு இதா ஹாலத்த கல்பல் முஃமின், ஒரு மூமினுடைய உள்ளத்திலே இந்த குர்ஆன் இணைந்து விடுமாக இருந்தால், அது சேர்ந்து விடுமாக இருந்தால், இஸ்தனார அர்ஜாஹுஹு, அவனுக்கு அது ஒளி கொடுக்கின்றது, அவனுடைய உள்ளத்தை அது அமைதிப்படுத்துகிறது, அவனுடைய ஆத்மா சாந்தி அடைகின்றது, நிம்மதி பெறுகின்றது. ஃபகானத்தி துமஅனீனத்து உன்வான, அதாவது மன நிம்மதி என்பது அவனுடைய அடையாளமாக மாறிவிடுகிறது. வஸ்ஸகீனத்து சிஆரு ஷிஆர், அவனுடைய அமைதி என்பது அவனுடைய ஒரு அடையாளமாகவும், அதே போல நிம்மதி என்பது அவனுடைய முகவரியாகவும் மாறிவிடுகிறது. வசலாமத்து நப்ஸ் தைதனா, அவனுக்கு எந்த நேரத்திலும் அவனுடைய நப்சு வந்து ஒரு ஈடேற்றமான ஒரு அமைதியான ஒரு உள்ளமாக மாறுகிறது. எப்போது குர்ஆன் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே வர வேண்டும். கைஃபலா, இது எப்படி உங்களுக்கு நடக்காமல் இருக்கும்? வகத் கால ஃபீஹி முன்சிலு சுபஹானஹு வ தஆலா, அல்லாஹ் இப்படி சொல்கிறான். எப்படி? வ நுனஸ்ஸிலு மினல் குர்ஆன், குர்ஆனிலே உங்களுக்கு நாங்கள் இறக்கியிருக்கிறோம். மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன், அதிலே அதாவது ஷிஃபா, உங்களுக்கு அதிலே நோய்க்கான நிவாரணம் இருக்கிறது, மூமின்களுக்கு அதிலே அருள் இருக்கிறது. வலா யஸீது ஸாலிமீன இல்லா ஹசாரா, அநியாயக்காரர்களுக்கு நஷ்டத்தை தவிர எதுவும் அதிகரிக்காது. அல்லாஹு தஆலா என்ன சொல்றான்? குர்ஆனிலே உங்களுக்கு நிவாரணம் இருக்கிறது, உடல் உள ஆரோக்கியத்துக்கு அதிலே மருந்து இருக்கிறது, அதிலே மூமின்களுக்கு மிகப்பெரிய அருள் இருக்கிற போது எப்படி உங்களுக்கு அமைதி உண்டாகாமல் இருக்க முடியும் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அதே மாதிரி சொல்றான், இந்த வசனம் மேலே சொன்ன வசனம் சூரா இஸ்ரால 82வது வசனம். சூரத்து ராதில் அல்லாஹு தாலா 28 கேட்கிறான், சொல்றான், அல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டார்களோ, வத்தத்மஇன்னு குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன, பிதிக்ரில்லா, அல்லாஹ்வுடைய இந்த திக்ர் நினைவை கொண்டு, அல்லது திக்ர் என்று குர்ஆனுக்கும் சொல்லப்படும், அல்லாஹ்வுடைய நினைவு கொண்டுதான் அவர்களது உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அலா, தெரிந்து கொள்ளுங்கள், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய நினைவுதான் உள்ளங்களை அமைதிப்படுத்துகின்றன என்றும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். வ இன்ன அஅஸம திக்ர், அதாவது மகத்தான ஒரு திக்ர், அந்த நினைவூட்டல் என்னன்னு சொன்னால், இத்திஃபாக்கில் முஸ்லிமீன், முஸ்லிம் சமூகம் இந்த நிலைப்பாட்டிலே ஒரே நிலைப்பாட்டில், அதாவது மகத்தான மாபெரும் திக்ர் எதுவென்று சொன்னால் ஹுவல் குர்ஆன், அதுதான் குர்ஆன். இதில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு இடையில எந்த கருத்து முரண்பாடும் இல்லை, ஒருமித்த நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஃபலா கர்வ, எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அன் தக்கூன அஅதமு இத்மினானிஹி ஃபி ரிஹாபிஹி, அதே போல ஒரு மனிதனுக்கு மகத்தான ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது அவனுடைய அந்த வாழ்க்கை பயணத்திலே குர்ஆனுடைய அந்த பாகங்கள் அவனுக்கு மாபெரும் மன நிம்மதியை கொடுக்கிறது. வ முன்தஹ ஸகீனத்தி பைன சுவரிஹி வ ஆயிஹி, அவனுடைய உச்சகட்டமான அந்த அமைதி என்பது அல் குர்ஆனுடைய வசனங்களுக்குள்ளே இருக்கிறது. அது அந்த அத்தியாயங்களுக்குள், அந்த ஆயத்துகளுக்குள், சூறாக்களுக்குள் மறைந்திருக்கின்றது. யா உம்மத்தல் குர்ஆன், குர்ஆனிய சமூகமே, இன் ஹாதல் குர்ஆன் யஸ்னஉக்கும் சுன்அன் பதீஆ, இந்த குர்ஆன் இருக்கிறதே உங்களை புதுமையான முறையிலே அது உங்களை உருவாக்குகின்றது, அது உங்களை சரி செய்கின்றது. வயஹதீக்கும் லிசாலிஹில் அஅமாலி வ அக்வமிஹா, அதாவது உங்களை மிகச்சிறந்த செயல்களுக்கு அது உங்களுக்கு வழிகாட்டுகிறது, சீரான செயல்பாடுகளுக்கு இந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது. வஹைரிஹா வ அஹ்சனிஹா, அதன் சிறந்த அதிலே மிக அழகான வழிமுறைகளை அது உங்களுக்கு சொல்லித் தருகிறது. வ இன்னல் முஸ்லிமல் ஹக், உண்மையான ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையும் லத்தல்ஹரு ஃபி ஹயாத்திஹி அல் ஹாஸத்தி வல் ஆம்மா, அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது பொதுவாக அவனை பொறுத்தவரையும் ஆசாரு துமஅனீனத்தி பில் குர்ஆன், அவனுடைய வாழ்க்கையிலே இந்த குர்ஆனுடைய அந்த அமைதியின் அடையாளங்கள் வெளிப்படுகிறது. ஒருவன் குர்ஆனோடு தொடர்பாக இருந்தால் உங்களுக்கு சொல்ல முடியும், அவன் வெளிப்படையை பார்த்து அழகான ஒரு நல்ல நடைமுறையில் இருக்கிறான், நிம்மதியாக இருக்கிறான், எது நடந்தாலும் அல்லாஹ்வை அவன் சார்ந்திருக்கிறான், எந்த சோகத்திலும் அவன் வீழ்ந்து விடுவதில்லை, எந்த பிரச்சனையிலும் அவன் வீழ்ந்து விடுவதில்லை. எனவே ஒரு முஸ்லீம், உண்மையான ஒரு முஸ்லீம் குர்ஆனோடு வாழுகிற போது அந்த குர்ஆன் அவன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவன் பொது வாழ்க்கையிலும் அவன் அமைதியாக இருக்கின்றான் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஃபஇதா தாஹமத்ஹு ஷுபஹத்துன் அவ் அஹாத்தத் பிஹி ஹதீஅத்துன், அவனை ஏதாவது ஒரு சுபஹாத், அதாவது மனசுக்குள்ள வரக்கூடிய குழப்பங்களோ அல்லது பாவங்களோ அவனை சூழ்ந்து கொள்ளுமாக இருந்தால் லஜ இலைஹி, அவன் குர்ஆனை நோக்கி அவன் என்ன செய்கிறான், அபயம் தேடுகிறான். குர்ஆனிலே அவன் சென்று தன்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறான். முர்தவியன் மினல் ஹிதாயா, அந்த நேர்வழியின் மூலம் அவன் என்ன செய்கிறான், தனது தாகத்தை தணித்துக் கொள்கிறான், தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்கிறான். தாலிபன் நூற ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய வசனங்களுடைய வெளிச்சத்தை அவன் தேடுகிறான். ஃபகான ஃபீஹி ஷிஃபாஉல் கல்ப், ஏனென்றால் அதிலே தான் உள்ளங்களுக்கான அதாவது நோய் நிவாரணம் இருக்கிறது. மின் மசாலிக் ஷுபஹாத்தி வ மஹாவில் சஹவாத், அதாவது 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 மனதிலே ஏற்படக்கூடிய அந்த சுபஹாத்கள், பிழையான எண்ணங்கள், சருகல்கள், ஆபத்தான மனோ இச்சைகளில் இருந்து அவனை காப்பாற்றுகிறது, அவனை நிவாரணம் அளிக்கின்றது. ஒய்தா அசாபத்தில் அபுதல் முஃமின முசீபத்துன், மூமினான ஒரு ஆணுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நிகழுமாக இருந்தால் ஹர்வல முஸ்ரிஅன் நஹுவல் குர்ஆன், அவன் குர்ஆனை நோக்கி வேகமாக சென்று விடுகின்றான், குர்ஆனை நோக்கி அவன் விரண்டோடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல இம்ரான் 200வது வசனத்திலே சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அதாவது இஸ்பிரு வசாபிரு, நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள், ஒருவருக்கொருவர் துன்பங்களை சகித்து கொள்ளுங்கள், வராபித்து, ஒருவரை ஒருவர் பலப்படுத்துங்கள், ஒத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் தக்வாவோடு நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். கண்ணியமானவர்களே, துன்பமான நேரத்தில் இந்த வசனங்கள் மனிதனுக்கு ஆறுதல் சொல்கிறது, மனிதனுக்கு பொறுமையை சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வருகிற பிரச்சனைகளை துன்பங்களை சகித்து கொள்ளுமாறு சொல்கிறது. அல்லாஹு தஆலா சொல்றான், இறையச்சம்தான் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்றான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன் அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அல்லாஹு தஆலா சூரா அஸ்-ஜுமர்ல 10வது வசனத்தில் சொல்றான், அதாவது பொறுமையாக யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் கணக்கில்லாமல் அல்லாஹ்விடத்தில் கூலியை வழங்கப்படுகிறார்கள் என்றும் சொல்கிறான். அது மாத்திரமல்ல, சூரா அல் பக்ராவிலே 155 156 சொல்றான், வ பஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நிகழுமாக இருந்தால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எனவே மனிதன் பிரச்சனைகளில் துன்பங்களில் அவன் சிக்கி தவிக்கின்ற நேரத்தில் அவனுக்கு மன நிம்மதியை கொடுப்பது அல் குர்ஆனிய வசனங்கள் என்பதை மிக அழகாக இந்த ஹுத்பாவிலே சொல்லுகிறார்கள். வ இந்த ஷதாஇதி, அவன் கஷ்டமான நேரங்களிலே யஅவி சாஹிபுல் குர்ஆன் இலா ருக்னின் ஷதீதின், அவன் கஷ்டமான நேரங்களில் சாய்ந்து கொள்கிற ஒரு பலமான ஒரு தூணாக இந்த குர்ஆன் அவனுக்கு இருக்கின்றது. ஃபயுசப்பித்துஹுல்லாஹு பி, அந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் அவனை பலப்படுத்துகிறான். வயக்லஹு பிசபபி லுஜூஇஹி இலை, அவன் அந்த குர்ஆனை நோக்கி மீண்டதன் காரணமாக அல்லாஹ் அவனை பாதுகாக்கின்றான். அல்லாஹ் இதை தன் திருமறையிலே சூரா அல் ஃபுர்கானுடைய 32வது வசனத்திலே சொல்கிறான். கதாலிக லினுசப்பித பிஹி ஃபுவாதக், உங்களுடைய உள்ளங்களை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்காக வரத்தல்நாஹு தர்தீலா, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இதை இறக்கியிருக்கின்றோம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு படித்தரங்களிலும் அவன் எல்லா நிலைகளிலும் குர்ஆனோடு அவனுக்கு தொடர்பு இருக்கிற நேரத்தில் குர்ஆனிலே அவன் தெளிவான ஆதாரங்களை காணுகிறான், சரியான பாதைகளை காணுகிறான், நேர்வழியை காணுகிறான், அதற்கான வழிகாட்டுதலை காணுகிறான். அல்லாஹ் இதை சொல்கிற போது ஃபமன் இத்தபஅ ஹுதாய, யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறாரோ ஃபலா யதில்லு வலா யஷ்கா, அவர் வழிதவரவும் மாட்டார், அவர் துர்ப்பாக்கியவானாக மாறவும் மாட்டார் என்பதை சூரா தாஹாவிலே 123வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்றான். இதே மாதிரி இன்னொருத்துல சொல்றான், வகதாலிக், இவ்வாறு தான் அவ்ஹைனா இலை ரூஹம் மின் அம்ரினா, நமது கட்டளையின் ரூஹை நாங்கள் உங்களுக்கு வஹி மூலமாக இறக்கியிருக்கிறோம். மா குந்த தத்ரி மல் கிதாப் வலல் ஈமான், ஈமான் என்றால் என்ன, வேதம் என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தபோது, இருட்டிலே நீங்கள் இருந்தபோது இந்த மாபெரும் வெளிச்சத்தை அல்லாஹ் உங்களுக்கு அருளினான். அல்லாஹ் சொல்றான், வலாக்கின் ஜஅல்நாஹு நூரன் நஹ்தி பிஹி மன் நஷா, அல்லாஹ் இந்த திருக்குர்ஆனை நூறாக ஆக்கியிருக்கின்றான். அவன் நாடுகிறவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறான். மின் இபாதினா வ இன்னக லதஹதி இலா சிராத்தின் முஸ்தகீம், நீங்கள் அவர்களுக்கு நேரான பாதையின் பால் அவர்களுக்கு வழிகாட்டுகிறீர்கள் என்று சூரத்து ஷூரா 42வது அத்தியாயத்தின் 52வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்றான். எனவே அல்லாஹ்வை நீங்கள் பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அதே மாதிரி அடுத்த ஒரு செய்தியை சொல்றாங்க. இன்னபி லி தஹ்சீலி துமஅனீனா, இந்த மன நிம்மதியை அடைவதற்காக குர்ஆன் பல வழிகளை உங்களுக்கு காட்டுகிறது. எப்படி இதில் நீங்கள் மன நிம்மதி அடையலாம்? இதிலே உங்களுக்கு துருக்கன் கசீரன், நிறைய வழிகள் இருக்கிறது. வசாயில வாஃபிரா, ஏராளமான ஊடகங்கள் உங்களுக்கு இந்த குர்ஆனின் மூலம் நீங்கள் உங்களை அமைதிப்படுத்திக் கொள்வதற்கான வழிகள் இருக்கின்றன. ஒஹிய யசீரத்துன் அலாமன் யஸ்ஸரஹல்லா, அல்லாஹ் யாருக்கு இலகுவை நாடிவிட்டானோ இது அவர்களுக்கு ரொம்ப லேசாகவே இருக்கும். ஏனென்றால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரைக்கும் அவனுக்கு நன்றாக தெரியும் குர்ஆனிலே தான் அவனுக்கு நிம்மதி இருக்கிறது என்று. எனவே அந்த வகையிலே ஒரு மூமினை பொறுத்தவரையும் குர்ஆனை அவன் தொடர்பாக இருக்கணும். அந்த குர்ஆனின் மூலம் அவன் படிப்பினை பெறுவதற்கான சில வழிகளை அல்லாஹு தஆலா சொல்கிறான். முதலாவது சொல்கிறான், அல் இக்பாலு அலா திலாவத்தில் குர்ஆன் வ ததப்புரிஹி, குர்ஆனை அதிகமாக ஓதுவதை நோக்கி நீங்கள் அதிகமாக ஈடுபடுங்கள். அதே போல நீங்கள் அதை ததப்புர்னா என்ன? அதை திருப்பி திருப்பி நாம் ஓத வேண்டும், அதை ஆய்வு செய்ய வேண்டும். அந்த வசனங்கள் சொல்கிற செய்தி என்ன, வாழ்க்கையில் நமக்கு என்ன ஏவுகிறது என்பதை நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் அதை ஆய்வு செய்கின்றது உங்கள் மன நிம்மதிக்கு ஒரு காரணியாக வழியாக இருக்கின்றது. வஹிஃப்திஹி குல்லி, அதை முழுமையாக நீங்கள் பாடமிடலாம். அவ் மா தயஸ்ஸர மின்ஹு, அல்லது உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பாடமிடலாம். அதுவும் உங்கள் மன நிம்மதிக்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்றான், எப்படி சொல்கிறான்? அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹுலுக்கை பற்றி, பண்பாடுகளை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட நேரத்தில் அவங்க சொன்னாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பண்பாடு என்பது குர்ஆனாக இருந்தது. எனவே அல் குர்ஆன் என்பது மனித சமுதாயத்தின் வாழ்க்கையில் அது பிரதிபலிக்க வேண்டும் என்கிற இன்னும் ஒரு விஷயத்தையும் இரண்டாவது விஷயமாக சொல்கிறார்கள். அப்போ குர்ஆனை மனனமிடுவது, வாழ்க்கையில் அது பயன்படுவது. ஃபஇன்னல்லதி யஹ்மிலுல் குர்ஆன ஃபீ சத்ரிஹி முஸ்தௌஇபன் மஆனிஹி, குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் உணர்ந்து உள்ளத்திலே நீங்கள் அதை சுமந்து கொள்கிற நேரத்திலே தத்தஃபஜ்ஜரு பைன ஜன்பைஹி யனாபி உத்தமுஅனீனா, அதாவது மன நிம்மதி என்பது உங்களுக்குள்ளே அது ஊற்றுக்கண்ணாக உதிர்க்கின்றது. உங்கள் உள்ளங்களிலே பல்வேறு வகையான நிம்மதிகளை நீங்கள் உணரலாம். ஃபயஈஷு ஹயாத்த சுஅதா, அவர்கள் சுபீட்சமான ஒரு வாழ்க்கையை சந்திக்கின்றலாம். ஒயர்கா முர்த்தக்கல் அவுலியா, அதாவது இறை நேசர்களுடைய அந்த மிகப்பெரிய அந்த இடத்தை, அந்த உயர்வை அவர்கள் அடைந்து கொள்ள முடியும். வ அம்மா மன் லா விர்த லஹு மினல் குர்ஆன், குர்ஆனிலே தாகம் தீர்க்காதவர், குர்ஆனை நோக்கி அவர் யார் செல்லவில்லையோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட மன நிம்மதியை அது ஏற்படுத்தாது. எப்படி அவர்களால் அடைந்து கொள்ள முடியும்? வ கைஃப தப்லுகு தக்வா தூனல் ஐஷி மஅல் குர்ஆன், குர்ஆனோடு சம்பந்தம் இல்லாமல், குர்ஆனோடு நீங்கள் வாழாமல் எப்படி நீங்கள் இறையச்சத்தை அடைய முடியும்? இதையும் சொல்கிறார்கள். அடுத்த ஒரு விஷயம் சொல்றாங்க, வமின் அஅதமி அஸ்பாபி தஹ்சீலி துமஅனீனத்தி பில் குர்ஆன், குர்ஆனின் மூலம் நீங்கள் அமைதி பெற வேண்டுமாக இருந்தால் அடுத்த விஷயம் அல் அமலு பிமா ஃபீஹி மின் அவாமிர வ ஜவாஜிர வ மவாஇத வ அஹ்பாரின், அதிலே அதனுடைய கட்டளைகளை உங்கள் வாழ்க்கையிலே அதை கொண்டு நீங்கள் அமல் செய்ய வேண்டும். அதனுடைய கட்டளைகளை நீங்கள் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அது தடை செய்திருக்கக்கூடியவற்றை நீங்கள் வாழ்க்கையில் தவிர்த்து நடக்க வேண்டும். நீங்கள் அதன் உபதேசத்தை நீங்கள் நீங்கள் எடுத்து நடக்க வேண்டும். அதன் செய்திகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். வ கிசஸின் வ அம்சாலின், அதனுடைய வரலாறுகள், அதனுடைய உதாரணங்களை நீங்கள் படிப்பினை பெற வேண்டும். இதன் மூலமாக அல் குர்ஆன் உங்களுக்கு மாபெரும் மன நிம்மதியை உண்டாக்குகிறது. ஃபஇன்னல் குர்ஆன் இன்னமா யுஹ்ஃபத் வ யுத்ததப்பரு லில் அமல். குர்ஆன் பாடமிடப்படுவது, அது அடிக்கடி நாம் சிந்திப்பது, ஓதுவது, இது எல்லாமே அமல் செய்வதற்காகத்தான். அதன் மூலம் உங்கள் வாழ்வை நீங்கள் ஹயாத்தாக்க வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களை, அல்லாஹ் சொல்கிறான், லிமிஸ்லி ஹாதா என்ன அல்லாஹ் சொல்றான், ஃபல் யஅமலில் ஆமிலூன். அல்லாஹு தஆலா குர்ஆனை சொல்லிவிட்டு சொல்றான், அமல் செய்பவர்கள், இந்த குர்ஆனை கொண்டவர்கள் அமல் செய்யட்டும். கடைசியாக இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறாங்க, ஒமின் சுப்லி துமஅனீனா, மன நிம்மதிக்கு அடுத்த ஒரு வழிதான் தஅலீமுல் குர்ஆன் லில் அப்னா, உங்கள் குழந்தைகளுக்கு குர்ஆனை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். வ தர்பியத்துஹும் பிஹி, அவர்களுக்கு இதை கொண்டு நீங்கள் தர்பியா செய்யுங்கள். வ ரப்துஹும் பி தஆலீமிஹி வ இர்ஷாதிஹி, நீங்கள் கற்பித்தல் வழிகாட்டுதலை கொண்டு அவர்களோடு இந்த குர்ஆனோடு அவர்களை நீங்கள் தொடர்பு படுத்துங்கள், அவர்களை இணைத்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளே நுழைய வேண்டிய ஆக முக்கியமான பகுதிதான் இந்த குர்ஆனாக இருக்கிறது. அது உள்ளத்தை துப்புரவு செய்கின்றது, அதை தூய்மையாக ஆக்கிவிடுகின்றது. உள்ளத்தினுடைய அந்த துப்புரவு, அந்த தூய்மையும் தான் மன நிம்மதிக்கு காரணமாக இருக்கின்றது. எனவே முஸ்லிம்களை பொறுத்தவரையும் இந்த குர்ஆன் அவர்களுக்குள் நல்ல விளைவுகளை உண்டாக்குகிறது, சரியான பாதைகளை அவர்களுக்கு காட்டுகிறது. ஒரு சமுதாயம் வழிதவறுவதிலிருந்தும் தீய மோசமான அதாவது இன்ஹிராஃபாத் அல் ஃபிக்ரியா, அதாவது மோசமான சிந்தனை தாக்கத்திலிருந்தும் மோசமான தர்பியாவிலிருந்தும் இந்த குர்ஆன் அவர்களுக்கு நல்லதொரு வழியை காட்டுகிறது. எனவே உங்கள் யாரெல்லாம் தங்கள் குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய குழந்தைக்கு சுபீட்சமான ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும், நல்ல வளமுள்ள ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ, ஹலும்ம ஹலும்ம பிஹிம் இலா ஹலகாத்தி தஹ்ஃபீத் வத்ததப்புர், இந்த குர்ஆனுடைய சபைகளுக்கு நீங்கள் அவர்களை அழைத்துச் செல்லுங்கள், அதை சிந்திக்கின்ற இடங்களுக்கு நீங்கள் அவர்களை அழைத்துச் செல்லுங்கள். அதுதான் ஒரு ரியாதுல் ஜன்னா, அதாவது சொர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக இருக்கின்றது என்ற செய்தியையும் இந்த குர்ஆனிலே சொல்லிவிட்டு, ஃபஃபீ தாலிக ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டி போடுகின்றவர்கள் இதற்காக போட்டி போடட்டும் என்ற ஒரு செய்தியையும் இந்த இடத்திலே சொல்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரிகளே, ஆரம்பத்தில் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு தடங்களுக்காக உங்களிடத்தில் மன்னிப்பு வேண்டியவனாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை ஹுத்துபா மொழிபெயர்ப்பிலே உங்களை சந்திக்கும் வரை வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.